ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Selva Tech நண்பர்கள் அனைவருக்கும். ரெண்டு நாளாக வந்து நிறைய யூடியூபர்ஸ் நமக்கு வாட்ஸ்அப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ப்ளஸ் வந்து நம்மளுடைய வீடியோக்களையும் சரி திரும்ப திரும்ப கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு மூணு நாளாகவே வந்து வீவ்ஸ் வந்து எரர்னு வருது, வீவ்ஸ் ஆடாக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபர்ஸ் வர மாட்டேங்குது, ஆடாக மாட்டேங்குது, வாட்ச் ஹவர்ஸ் ஆடாக மாட்டேங்குது, ரெவன்யூ ஆடாக மாட்டேங்குது. ரெவன்யூ முதற்கொண்டு டூ டேஸ் பெண்டிங்னு வந்துச்சுங்க ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில். எல்லாமே எரர் எரர்னே காமிச்சிச்சு. இப்போ அந்த ப்ராப்ளம் சரி செய்யப்பட்டு விட்டது. ஸோ இனிமே வரக்கூடிய வியூஸ் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகும், ரெவன்யூவெல்லாம் கரெக்டாக வரும், வாட்ச் அவர், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே சரியாக இருக்கும். இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக இருபதாம் தேதிக்கு அப்புறம் எனக்கெல்லாம் பதினெட்டாம் தேதியிலேருந்து அப்படி தான் இருக்குது. பதினெட்டாம் தேதி, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இன்னைக்கு இருபத்தி ரெண்டா, இந்த நாலஞ்சு நாளாகவே வந்து வியூஸ் சரியாக ஆட் ஆகலை. ரெவன்யூ, வாட்ச் ஹவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் இது எதுவுமே ஆட் ஆகலை. இப்போ அது சரி செய்யப்பட்டு விட்டது. ஒன்றைக்கு ஒன்று அப்டேட் பண்ணிடணும் இல்லையா? நிறைய பேர் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இல்லையா? அதுக்காக இந்த வீடியோ. ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராமோட லிங்க்கு, பழைய இன்ஸ்டாகிராம் கொஞ்சம் அது அனாமத்தாக போயிடுச்சு. ஸோ இன்ஸ்டாகிராமோட லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். யாரும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட இன்ஸ்டாகிராம் தான், எதுவும் ஒன்றுன்னா கான்டாக்ட் பண்ணணும், முக்கியமான விஷயங்கள் அப்படின்னா தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.